நரசிம்மர் தூணை பிளந்து கொண்டு வெளியில வந்த அந்த ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இந்த கயிறு இல்லாமல் ஏற முடியாதுங்க. எங்கே கால் வைக்கிறதுன்னு தெரியல, சுத்தமாக வழி இல்லை. இதோட உச்சிக்கு தான் நம்ம போகணும். இருந்தாலும் சுற்றிக்கிட்டு போகணும். 1 மணி நேரம் ஆகுமா? அவ்வளோ பள்ளம் இருக்கும் பாருங்க பின்னாடி. இப்படியே இருக்குது போகிற வழியெல்லாம். இந்த இடத்துலேருந்து மலைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கேருந்து நம்ம அங்கே போகிறது தான் ரொம்ப ரிஸ்க்கு. பாறைகள் கால் வைக்க முடியலைங்க, அப்படியே கட் பண்ணுது, ஷார்ப்பாக இருக்குது. கயிறு பிடிக்கலைன்னா இறங்க முடியாது. கயிறு கீறு என்ன ஸ்லிப்பாக கட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், கீழே போய் விழுந்துட வேண்டியதுதான். ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அகோபிலம் எனக்கூடிய இந்த இடத்துல தான் நரசிம்மர் அவதரித்ததாக சொல்லப்படுது. இந்த அகோபிலம் அடர்ந்த வனப்பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இங்க மொத்தம் 9 நவசேத்திரங்கள் இருக்கு. எகோ அகோபிலம், திகோ அகோபிலம் சொல்லி மொத்தமா 2 அகோபிலம் இருக்கு. நாம இன்னைக்கு போக போறது எகோ அகோபிலம். எகோ அகோபிலம் என்றால் மேலே இருக்கக்கூடிய அகோபிலம் என்று பொருளுங்க. போன காணொலியில நாம எகோ அகோபிலத்தில் இருக்கக்கூடிய ஜோலா நரசிம்மர் கோவிலை பற்றி தெளிவாக நாம பதிவு பண்ணியிருப்போம். இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் இரணிகசிபனை நரசிம்மர் வதம் பண்ணியிருப்பாரு. இந்த ஆலயம் வரைக்கும் வர்றது அவ்வளோ சுலபம் இல்லைங்க. போன பதிவை நீங்கள் பார்த்துட்டு இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சிகரத்துடைய உச்சியில தான் நரசிம்மர் வந்து அவதரித்ததாக சொல்கிறாங்க. இந்த இடம் தான் உக்ர ஸ்தம்பம் என்று அழைக்கப்படுது. கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோ எளிமையாக இந்த இடத்தோட உச்சிக்கு நம்ம போயிட முடியாது. இந்த காணொலியை முழுசா பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ அகோபிலத்தில் இருக்கோங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஜோலா நரசிம்மசாமி கோயில் வரைக்கும் நம்ம வந்திருப்போம். இப்படியே போனீங்கன்னா இந்த ஜோலா நரசிம்மசாமி கோயிலுக்கு நம்ம போகலாம். இங்கே ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கேருந்து நம்ம அப்படியே வந்தோன்னா இந்த வழி தான் உக்ர ஸ்தம்பத்துக்கு போகக்கூடிய வழின்னு சொல்லியிருப்பேன். அதாவது இரண்யகசிபனை வதம் செய்ய நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்து தூண்லேருந்து வெளியில் வந்த அந்த ஒரு ஸ்தலம் தான் இந்த உக்ர ஸ்தம்பம். இந்த அகோபில மலையிலே ரொம்ப உயரமான உச்சியில தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. அங்கே போகிறது வந்து ரொம்ப சவாலான விஷயம். இங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து 100ல் 10 பேர் தான் அந்த மலையோட உச்சியை வந்து சேர முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கடினமான ஒரு மலை பயணம் இந்த வழி வந்து. மேலே போக 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகுமா? சரி வாங்க மலைக்கு மேலே போகலாம். இன்றைக்கி நம்ம கூட வந்து புதுசாக 2 நண்பர்கள் வந்து நம்ம கூட மேலே வர போகிறாரு. நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தார் பையனா, இவர் ஏற்கனவே போயிருக்காராம். கூட இவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து அவர் தம்பி. உங்கள் பேர் பேர்? சீனு. சீனு அஜய். சீனு அஜய் இவங்க 2 பேரும் நம்ம கூட வர போகிறாங்க. இவங்க அகோபிலம். அடுத்து போன வீடியோவில் பார்த்துக்கோங்க டில்லி பாப்பா வர போகிறாரு. என்ன டில்லி பாப்பா போயிடலாமா? நம்ம கூட்டிகிட்டு மேலே ஏறது தான் சவாலான ஒரு விஷயமா இருக்க போகுது. அவ்வளோதான், நம்ம ஆள் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறாரு. போகலாம். வழி பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப சரிவாக இருக்குது. அந்த கயிறுகள் இருக்குது, அந்த கயிறுகள்லாம் பிடிச்சிட்டு தான் மேலே ஏற மாதிரி இருக்கும். வழி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஏறுறோம் பாருங்கள். டில்லி பாபு இங்கேருந்து பாருங்கள், நமக்கு கயிறுகளை பிடிச்சிக்கிட்டு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்க. தம்பி ஏறாரு, ஏறு ஏறு.
வழியே கிடையாதுங்க. இது மழை டைமில் தண்ணி வரும் போல இருக்குது இந்த வழியில். எப்படி இருக்கு பாருங்க வழி. இந்த அகோபிலம் வரக்கூடிய பக்தர்களோட 100ல் 10 பேர் தான் மேலே போய் சேர்றாங்களாம். இந்த பயணம் வந்து அந்தளவுக்கு கடினமாக இருக்கணும் சொல்லப்படுது. ஃபுல்லாக கற்கள் தாங்க. உண்மையிலே ரொம்ப டஃப்பாக இருக்கும் போது அட்வென்ச்சராக இருக்கும். வழி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அங்கே இன்னும் டஃப்பாக இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்திருக்கும். வழி வந்து இப்படி இருக்குங்க. படி கிடையாது, ஒன்றும் கிடையாது. கற்கள் மேலே தான் ஏறி போகணும். ரொம்ப சவாலாக இருக்க போகுது இந்த பயணம். வழி பாருங்கள் இங்கேருந்து எப்படி இருக்குது. பசங்க போயிட்டே இருக்காங்க. கயிறை பிடிச்சி தான் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம ஏறி வந்த வழி இது வரைக்கும். இங்கேருந்து நமக்கு மலை வந்து செங்குத்தாக இருங்க. இந்த கயிறுகளை பிடிச்சி தான் ஏறணும். கயிறு பிடிக்காமல் ஏற முடியாது. பாகுபலி படத்தில் இந்த மலை ஏறுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. இந்த மலை வந்து இன்னும் ரொம்ப தூரம் போகுதுங்களா மேலே. இந்த கயிறு இல்லாமல் ஏற முடியாதுங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டம்தான் இந்த கயிறு இல்லாமல் ஏறுறது. இன்னும் பார்க்கலாம் நீங்களே, ரொம்ப சரிவாக இருக்குது. அதனால தான் இங்கே வரவங்க யாரும் போகிறதில்ல மேலே, வயசானவங்க. இங்கேருந்து பாருங்கள் வழி ரொம்ப மோசமாக இருக்குது. எங்கே கால் வைக்கிறதுனே தெரியல. நாம் ஏதாச்சும் கல் உருட்டி விட்டோன்னா கீழே வரவங்க மேலே தான் போய் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சி தான் ஏறணும். ஏற முடியாது. தம்பி போகலாமா? இப்படி போகலாமா? வழியே கிடையாதுங்க, சுத்தமாக வழி இல்லை. ஏதோ பேருக்கு வழி இது. இந்த கயிறு பிடிச்சி தான் ஏறணும். இந்த கயிறு இல்லைன்னா ஏற முடியாது. அதான் வந்துட்டோம் மேலே. நம்ம ஏறி போகும்போது கற்கள் எதுவும் தள்ளி விடக்கூடாது. கீழே வரவங்க மேலே வந்து வந்துடும். இந்த வழி பாருங்கள் எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அட்வென்ச்சருங்க. கயிறு பிடி, கயிறு பிடி, கயிறு பிடிச்சிட்டு வா. இங்கே ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான், வெற்றிகரமாக வந்துட்டார். என்னப்பா எப்படி இருக்கா? ஆ ஜாலியாக இருக்கா? வேர்வை வருது, அது வேறு டிபார்ட்மெண்ட். தம்பி தான் நமக்கு வீடியோ எடுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அசால்ட்டாக ஏறுறாங்க இவங்க ரெண்டு பேர், அசால்ட்டாக ஏறுறாங்க. இதுக்கு மேலே தான் இன்னும் நிறைய அட்வென்ச்சர் இருக்குது. இது ஸ்டார்டிங் தான். இங்கேருந்தும் கயிறுகள் வந்து கட்டி வச்சுருக்காங்க. மேலே எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த வழியில் வந்து இருந்தால் அந்தளவுக்கு அட்வென்ச்சராக இருந்திருக்காது. இந்த வழியில் தான் இவ்வளோ நேரம் நம்ம ஏறி வந்தோம். அட்வென்ச்சர் வேணும், அதுக்கு தான் இந்த வழியில் வந்தோம். ஃபுல்லாக லேடிஸ் கூட நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த கயிறுகள் பிடிச்சிட்டு தான் நம்ம மேலே ஏறணும். டீப் ஃபாரஸ்ட்டுங்க இது. அதோட உச்சிக்கு தான் நம்ம போகணும். அதுதான் உக்ரஸ்தம்பம். ஆனால் டைரெக்டாக போக முடியாது. உள்ளே போயிட்டு சுற்றிக்கிட்டு அந்த பக்கம் போய் அங்கே ஏறணும். உட்காந்துட்டு வீடு கட்டிகிட்டு இருக்காரு. என்னப்பா போகலாமா? எத்தனை ஃப்ளோர் கட்டியிருக்கா? கணக்கே இல்லைங்க, ஏகப்பட்ட ஃப்ளோர் கட்டியிருக்காரு. எனக்கு ஒரு ரூம் தராராம். இங்கேருந்து வழி பாருங்கள், ஃபுல்லாக இந்த கயிறு பிடிச்சிட்டு தான் நம்ம ஏறணும். ஃபுல்லாக கற்களாகவே இருக்குங்க. சரியாக இருக்குது வழி.
ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அட்வென்ச்சர் இருக்குது. ஆனால் லேடிஸ் நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க, பார்க்க முடியுது. பரவாயில்ல, நிறைய பேர் வராங்க. டெல்லி பாபு தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இங்கே தான் இருக்குங்க. இதோட உச்சிக்கு தான் நம்ம போகணும். இருந்தாலும் சுற்றிக்கிட்டு போகணும். 1 மணி நேரம் ஆகுமா? டைரெக்டாக ஏற முடியாதுல்ல மேலே. அதனால் இந்த கயிறு பிடிக்காமல் ஏறலாம். ஆனால் கொஞ்சம் கிரிப்புக்காக லேடிஸ் எல்லாம் வராங்க இல்லைங்களா, வயசானவங்க, அவங்களுக்காக கட்டியிருக்காங்க. ஆனால் இது இல்லாமல் கூட ஏறலாம். போ, போகலாம் போ, நிற்காத, திரும்பி பார்க்காத. வெறும் கற்கள் தாங்க, வழி முழுவதும் கற்கள் தான். எப்படி இருக்கு பாருங்க வழி. வெளியே போ, வா வா வா. எவ்வளோ பள்ளமாக இருக்கு பாருங்க. சுற்றி மலைகள் தான். அப்படியே செங்குத்த ஏறுது கற்கள்ல. போய் உள்ளே போய் சுற்றிக்கிட்டு அப்படியே நம்ம அங்கே போகணும். அவ்வளோ பள்ளம் இருக்கு பாருங்க பின்னாடி. இந்த கற்கள்ல ஏறி போகிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. வழி பாருங்க எப்படி இருக்கு, ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, கற்கள் அப்படியே கொட்டி கிடக்குங்க. இதெல்லாம் ரிஸ்க்கு கிடையாது, உடல் கஷ்டம். மேலே டாப்பில் இருக்குது அந்த உக்கர ஸ்தம்பம் எனக்கூடிய இடத்துல ரிஸ்க்கான இடம் இருக்குது. அதுதான் இருக்கிறதுல ரொம்ப டஃப்பான இடம், ரொம்ப அட்வென்ச்சரான இடம். எல்லாம் ரொம்ப சிரமமான வழி தான். கயிறுகள் குச்சிட்டு ஏற மாதிரி இருக்குது. இந்த வழி பாருங்கள், ஏறவே முடியாது. இது கயிறு கூட இல்லை, அறந்து போயிருக்கு. அப்படியே சரிஞ்சு இருக்காங்க. பார்த்தோடா ஃபுல்லாக வழி பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கேருந்து இன்னும் மோசமாக இருக்குது வழி. பின்னாடி பார்க்கலாம், வழி பாருங்கள், ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. இந்த வழி வந்து கற்கள் அப்படியே செதஞ்சிருக்கு, அப்படியே தண்ணி வர்ற பாதை மாதிரி இருக்குது, அறுத்துட்டு இருக்குது. இங்கேருந்து பாருங்கள் வழி, அப்படியே ஒரு கேப் இருக்குது. இந்த கற்களுக்கிடையே அப்படியே ஏறி போகணும். வழி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது.
ఏముండదు ఇంకా.
இன்றைக்கி வீக்கெண்டுன்றதுனால நிறைய பேர் மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
అస్సలు కావాలంటే ఒక 15 నిమిషాలు 20 నిమిషాలు.
நார்மல் டேஸில் அந்தளவுக்கு வரமாட்டாங்க. பார்க்கலாம், வழியெல்லாம் இப்படி தான் இருக்குது.
Trekking trekking trekking.
இந்த கயிறுகள் அங்கே கட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஏறது கஷ்டம்தான். ஆனால் நிறைய பேர் பெண்கள் வராங்க.
మీ ఛానల్ ఏంటన్నా?
எதுக்கு இங்கே ஷூஸு செப்பல்ஸ் போட்டு வரேன்னா கற்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அதனால் போடாமல் ஏற முடியாது.
మీ ఛానల్ పేరు ఏంటన్నా?
இதே மாதிரி தான் இருக்குது வழி. போகிற வழியெல்லாம் நாங்கள் அங்கே காட்டிகிட்டு போகிறோம். ட்ரக்கிங் அனுபவம் இல்லாதவங்க ஏறுறது ரொம்ப கஷ்டங்க. வழி எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஸ்லிப்பானால் ரொம்ப அடிபடும். இந்த வழியும் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மலைப்பகுதியில் ஏதாச்சும் சின்ன அடிபட்டால் கூட ஏறுறதும் சரி இறங்குறதும் சரி ரொம்ப கஷ்டங்க. இந்த மலை பயணங்களை பார்த்து உஷாராக ஏறணும். இங்கேருந்து பாருங்கள் மலை எப்படி இருக்கும். ஃபுல்லாக ஈச்ச மரம், சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கே அப்படியே டோட்டலாக இடம் மாறுது. இங்கேருந்து பார்க்கலாம் ஃபுல்லாக வந்து மூங்கில் செடிகள் இருக்குங்க. சின்ன சின்ன செடிகளாக இருக்குது. வந்துட்டோம். நான் அங்கேருந்து அப்படியே அந்த எண்டுக்கு போகணும், உச்சிக்கு. இனிமே தான் நமக்கு வந்து ரொம்ப டேஞ்சரான பகுதி இருக்குன்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஆபத்தான பகுதின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சேஃபாக போகணும் அந்த இடத்துல சொல்கிறாங்க எல்லாருமே. பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தில்லி பாபு அங்கே நின்றுட்டான். தில்லி பாபு வா வா. இங்கே ஒரு கடை இருக்குங்க, மோர் விற்றுட்டு இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம ஏறி மேலே வந்துட்டோம். மேலே வந்து இங்கே ஒரு கடை இருக்குது. இங்கேருந்து நமக்கு வழி இப்படி போகுது. இங்கேருந்து நமக்கு அந்த உக்கர ஸ்தம்பம் எனக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு சிகரம் மாதிரி இருக்கும். இந்த மலையோட உச்சி அகோபில மலையில் ரொம்ப உயரமான பகுதின்னு சொல்லப்படுது. அங்கே போக போகிறோம். வழி பாருங்கள், இப்படியா இருக்குது போகிற வழியெல்லாம். இங்கேருந்து பெரிய பெரிய கற்கள் மேலே ஏறி போகணும் நம்ம. எல்லா இடத்துலையும் நாமங்கள் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மலைகள் எல்லாம் நல்லமலை பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அடர்ந்த வனப்பகுதி. கீழே நாம் போன வீடியோவில் கேட்டிருப்போம், ஜோல நரசிம்மர் சாமி கிட்ட ஒரு அருவி ஒன்று குதிக்கும். அது வந்து இந்த மலையோடைய இந்த பக்கத்துலேருந்து அப்படியே இப்படி போகுதுங்க. தண்ணி போகிற சவுண்டு கேட்குது, கீழே பார்க்க முடியல. ரொம்ப டீப்பான ஒரு ஃபாரஸ்ட்டுங்க, நல்லமலை ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆந்திராலே மிகப்பெரிய ஒரு மலை வந்து நல்லமலை ஃபாரஸ்ட்டு. இல்லை சிறுத்தைகள் புலிகள் எல்லாம் நிறைய இருக்குது இந்த மலைகளில். குரங்குகள் கொஞ்சம் இருக்குங்க, தண்ணி பாட்டிலெல்லாம் போடுங்க, பார்த்து உஷாராக வரணும். இப்போ வந்து நம்ம அந்த உக்கர ஸ்தம்பம் எனக்கூடிய இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்த இடம், அதாவது தூண்லேருந்து வெளியில் வந்த இடம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா கதைகளை. அந்த இடம், அந்த நிகழ்வு வந்து நிகழ்ந்த இடம், அவர் அவதரித்த இடம் வந்து இந்த இடம். பார்க்கலாம் வாங்க.
కింద సపోర్ట్ పెట్టుకుంటూ బాడీ అన్బ్యాలెన్స్ అవుతుంది, పైన పడుతుంది.
இப்போ மேலே ஏறி இந்த பக்கம் நம்ம இறங்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நரசிம்மருடைய பாதங்கள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே ஏதோ வழிபடுறாங்க, மணியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நிறைய மக்கள் வேண்டுதல் செலுத்திருக்காங்க இந்த மரத்தில். இந்த இடத்துலேருந்து மலைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய மலை, சுற்றி மலைகள். இந்த அகோபில வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டு. இந்த பாறைகளெல்லாம் பார்க்கலாம் நம்ம எப்படி நின்றுட்டு இருக்கு பாருங்க. இங்கேருந்து நம்ம கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த பாறைகள் வந்து ரொம்ப மிருதுவாக இருக்குது, வழுக்குது. இப்போ பார்க்கலாம் நம்ம அந்த கொடி இருக்கு இல்லைங்களா, அதுதான் உக்கரஸ்தம்பம். அங்கேருந்து தான் அந்த தூணை வந்து பிளந்துக்கிட்டு நரசிம்மர் வந்து அவதரித்த இடம் வந்து அந்த இடம் தான். அது வரைக்கும் போகிறது நமக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். இப்படி தான் கீழே இறங்கணும், கயிறு பிடிச்சி இறங்கணும். இங்கேருந்து நம்ம அங்கே போகிறது தான் ரொம்ப ரிஸ்க்கு.
இந்த கயிறுகள் எல்லாம் இல்லைன்னா போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் பாறைகள் ரொம்ப மிருதுவாக இருக்குது. பாறைகள் கால் வைக்க முடியலைங்க, அப்படியே கட் பண்ணுது, ஷார்ப்பாக இருக்குது. குரங்குகள் ஃபேன் பார்த்துட்டு இருக்கு. இங்கேருந்து பாருங்கள், வழி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். குரங்கு பாருங்கள், ஜாலியாக பேன் பார்த்துட்டு இருக்கு. யாராச்சும் ஏறி வராங்கன்னா நம்ம வழி விட்டு தான் கீழே இறங்கணும். ஒருத்தர் தான் போக முடியும். இந்த கயிறு பிடிக்கலைன்னா இறங்க முடியாது. கயிறு சப்போர்ட்டுக்கு தான், ஏறும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கயிறு கீறு என்ன ஸ்லிப்பாக கட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், கீழே போய் விழுந்துட வேண்டியதுதான். ரொம்ப ரிஸ்கெல்லாம் இல்லை. லேடிஸு வயசானவங்க வராங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து வரணும். இன்னும் கீழே போகணும், வாங்க போகலாம். இங்கேருந்து நமக்கு ஏணி படிகள் ஆரம்பிக்குதுங்க. பருவதமலையில் இருக்கு இல்லைங்களா கம்பி படிகள், அந்த மாதிரி இருக்குது. அது வரைக்கும் போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. இதுக்கு மேலே ஈஸியாக இறங்கி போயிடலாம். கம்பி வந்து ஆடுதுங்க, இந்த படிகள் மொத்தமே ஆடுது. அதான் கீழே வந்துட்டோம். இது ஃபுல்லாக டாப் பண்ணுறதுனால தடுப்புக்காக கட்டைகள் வந்து கட்டியிருக்காங்க. நான் ஃபுல்லாக பள்ளம், நான் கீழே வந்து காட்டியிருப்பேங்களா, அதுதான் இது அந்த இடம். அவ்வளோதான். இந்த உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இந்த மலை முழுவதுமே பார்க்கலாம் நம்ம. இரண்யகசிபனுடைய ஒரு கோட்டை. இந்த கோட்டையில தான் ஒரு தூணில் தான் நரசிம்மர் வந்து அவதரித்ததாக சொல்லப்படுது. அவர் அந்த தூண்லேருந்து வெளிப்பட்ட அந்த இடம், நரசிம்மர் அவதரித்து வந்த இடம், அந்த தூண் இறந்த இடம். இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க. அதுக்கு மேலே போக இங்கே இரும்புல ஏணிப்படிகள் வச்சுருக்காங்க. இதுவும் சும்மா ஆடுது. இப்படியே கூட வழி இருக்குது, இப்படியே கூட ஏணிப்படிகள் வச்சுருக்காங்க. நாம் அந்த வழி வந்தீங்கன்னா அந்த வழியில் வந்தோம், நம்ம வந்து அந்த வழியில் வந்தோம். இது படி ஏறி இப்படி வந்தோம். பின்னாடி குரங்கு கூட ஒன்று வருதுங்க, படி ஏறி குரங்கு பாருங்க. இதுதான் அந்த உக்ரஸ்தம்பங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், பாதங்கள் இருக்குது, சாமியோட பாதங்கள் வச்சுருக்காங்க. இந்த பாதத்தில் ஏதோ ஒரு மாடோடைய உருவம் பதிச்சிருக்காங்க. இங்கே ஒரு தூண் இருக்குங்களா?
120 జీబులో
110 GB మీదే ఉంది, ఇంకేం ఫోటో కావాలి?
இதுதான் அந்த தூணுங்க. இந்த தூண்லேருந்து நரசிம்மர் அவதரித்த அந்த இடம் இந்த இடம் தான்.
నేను ఆల్రెడీ తీసాను మీ బంగ్లా.
அதே மாதிரி ஒரு தூண் மாதிரியான ஒரு ஒன்று வச்சுருக்காங்க இங்கே, பார்க்க முடியுது.
బ్యాగ్ ఏం కాదు, బ్యాగ్ ఏం కాదు, ఏం
இங்கேயும் பாதங்கள் இருந்திருக்கு, உடஞ்சி போயிருக்குது. தெரியுதுங்களா அந்த தூணு, தூணுடைய அடிபாகம். ஆனால் இது வந்து பிற்காலத்தில் செஞ்சு வச்சாங்களா இல்லை மலை மேலே உண்மையாக இருந்ததான்னு தெரியல.
కంగారు పడకు, కంగారు పడకు సంతోష్, నువ్వు కంగారు పడకు.
ஆனால் இந்த தூணில் இருந்தால் அவர் வெளிப்பட்டதாக சொல்லப்படுது.
ఎందుకంటే మనం ఉన్న లొకేషన్
உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த மலையோட உச்சியில் இருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்த இரண்யகசிபு கோட்டையில் இந்த இடத்துல ஒரு தூண் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா இது ஒரு கோட்டை பகுதி. இந்த கோட்டையில இருந்த ஒரு தூண், இந்த தூண் வழியாக தான் பக்த பிரகலாதனாக தன்னுடைய பக்தனுக்காக விஷ்ணு பகவான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த தூண் வழியாக வெளியே வந்ததாக சொல்லப்படுது. அந்த ஒரு இடம் இந்த இடம் தான் சொல்லப்படுதுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மட்டும் இல்லாமல் இந்த மலை, இயற்கை இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது பிரம்மாண்டமாக மேலே ஏறி வர்றது ரொம்ப சவாலாக இருக்குது. அகோபிலம் வரக்கூடியவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்த வந்து பார்க்க முயற்சி பண்ணுங்க. பார்க்கலாம். நம்ம இப்போ அகோபிலம் மலையோடைய உச்சியில் இருக்கும் உக்ரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த மலை சிகரத்துக்கு உச்சியில் இருக்கும்.
తర్వాత సునీత, మన వాళ్ళు వెళ్ళిపోయిన తర్వాత ప్రశాంతంగా ఉంది.
நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் விஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த தூண்லேருந்து வெளியே வந்ததாக சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதி இந்த பகுதி தாங்க.
దూరం వచ్చారు కాబట్టి ఆ ఐరన్ గార్డు పెట్టుకుని మొత్తం తిరిగేసి వచ్చారు.
இங்கிருந்து நம்ம வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். சுற்றி பார்க்கலாம். இந்த மலைகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். அங்கிருந்து கீழே இறங்கி வரணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டம். தரிசனம் பண்ணிட்டோம், மேலே போகலாங்க. ஏறி இறங்கும்போது மக்கள் வராங்கன்னா கண்டிப்பாக வழி விட்டு தான் ஏறி இறங்கணும். வழி ஒரு ஆள் தான் பயணிக்க முடியும், அந்த அளவுக்கு குறுகலாக இருக்கும்.
ఫస్ట్ హిరణ్యకశిప సామ్రాజ్యం.
உக்கரஸ்தம்பம் எனக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து ஷேப்பாக போயிட்டு வந்துட்டாங்க. அடுத்து நம்ம பக்த பிரகலாதன் படி எனக்கூடிய ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே தான் பக்த பிரகலாதன் வந்து படித்ததாக சொல்லப்படுது. அங்கே தான் போக போகிறோம். இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜியுடன் இஸ்டியன் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோர். இந்த பாறையில் மட்டும் அவங்க எழுதி பழகலை, இந்த மலை முழுவதுமே அந்த பாறை வரைக்குமே எழுதி பழகிருக்காங்களாம் பக்த பிரகலாதன். லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். மேலே பாருங்கள், எல்லாம் கொடிகள் பாருங்கள்.